நல்லது. அதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய எத்தனையோ அருவருப்பான தீமையான காரியம் என்பதாக, நமக்கு கெடுதி என்பதாக நீங்கள் நினைக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள், அதை அல்லாஹ் உங்களுக்கு ஹைர் அதிலே வைத்திருக்க கூடும். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் பிரியப்படக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் உங்களுக்கு ஷர்ரானதாக, கெடுதியானதாக இருக்கும், அதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். இப்ப ஆயிஷா அம்மையார் அவர்கள் ஒரு பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருக்கிற பொழுது கழுத்துல உள்ள மாலை காணா போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? கழுத்துல உள்ள மாலை, அவர்களுடைய தங்க மாலை காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ நிறைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மற்ற ஏனைய சஹாபா, ஆனால் அல்லாஹ் அதிலே என்ன நலனை வைத்திருந்தான் தெரியுமா? தயம்மத்தினுடைய சட்டம் அந்த நேரத்திலே தான் இறக்கப்பட்டது. தயமம் செய்து தண்ணி இல்லைன்னா தயமம் செஞ்சிருக்காங்கிற சட்டம் எப்ப இறங்குச்சு? தங்க மாலை காணா போனதன் மூலமாகத்தான் தண்ணி இல்லைன்னா நீங்க தயமம் செஞ்சுக்குங்க அப்படிங்கிற சட்டம் இறங்குச்சு.